ஞானானந்தமயம் தெய்வம் நர்மல்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது இந்த மூன்று விஷயத்தையும் பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க புதன் சூரியன் கடகத்திலையும் சுக்ரன் சிம்மத்திலையும் கேது கன்னியிலையும் கும்பத்தில் சனி வக்கரத்தோடு மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு கால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் அதாவது ஆவணி மாதம் பிறகுறது இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மா மாத கிரகமான சூரியன் மாறுறது இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம் அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும்போது துளாராசியிலிருந்து சிரவண நட்சத்திரம் வரலும் போகிறார் மகர ராசி வரலும் போகிறார் அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியிலிருந்து துலாம் ரிச்சிகம் தனுசு மகரம் நாலு ராசிக்கு போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா பன்னெண்டாம் தேதி அன்றைக்கே வந்து திரு தினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ ஒரு திதியோ அதாவது மூன்று நாட்கள் அது வறுமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே நட்சத்திரம் ஒரே தீதி ஒரே யோகம் அந்த மாதிரி வந்ததே ஏன்னால் இந்த மாதிரி திருதினஸ்வருக்குன்னு சொல்லக்கூடியது இந்த இன்னைக்கு வந்து பார்த்தாலேனால் சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே நாழிகை இருக்கும் அது வந்து பத்திர பத்தாம் தேதி எண்ணிக்கி அதாவது பதினொன்றாந்தேதி எண்ணிக்கி அதிகாலை அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழில் சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே அதனால் முந்தின நாள் வரும் அதற்கப்பறம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம் அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பன்னெண்டையா பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு கால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது மூன்று நாள்கள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது இதனால் என்ன அப்படின்னா ஒரு இது வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது சரி இந்த வாரம் பார்த்தேன்னா பதினஞ்சாந்தேதி அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஸ்மார்த்த ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசினா என்ன அப்படின்னு பார்த்தேன்னா தசமி கார்த்தால் ஒரு ரெண்டு நாழிகையோ இல்லை ஏழு நாழிகோ பத்து நாழிகே வரலும் இருக்கும் அதற்கு பிறகு ஏகாதசி வரும் இது வந்து ஸ்மார்த்த ஏகாதசின்னு சொல்லக்கூடியது வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வருது வைஷ்ணவ ஏகாதசியில் என்னென்னா பொழுது விடியும் பொழுதே வந்து ஏகாதசியில் விடியணும் அப்படி இருக்கும்போது ஒரு நாழிகையோ ரெண்டு நாழிகையோ இருந்தால் கூட பரவாயில்லை ஆனால் அந்த ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசின்னு சொல்கிற சொல்கிறாள் அதனால் இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் பதினாறாம் தேதி வைணவ ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது இந்த வைணவ ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசி ரெண்டுமே வந்து உபவாசம் இருப்பாள் இல்லைன்னா வந்து இந்த நொய் இல்லைன்னா உடைச்ச அரிசியை வச்சு இது பண்ணி சாப்பிடுவாள் உப்புமா அந்த மாதிரி சொஜ்ஜி பண்ணி சாப்பிடக்கூடியது அதாவது உப்பு சேர்க்க மாட்டாள் சொஜி பண்ணி சாப்பிடுவா இப்போ சகசநாதம் சொல்கிறது பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே அன்றைக்கி ஏகாதசி மொத்தம் இது இது பண்ணுவாள் இது வந்து வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான விஷயமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்தோன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சனி பிரதோஷம் பிரதோஷ காலம்ன்றது மிகவும் முக்கியமான விஷயம் அதை தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால் ஒரு ஆறு கால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம் அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம் அன்றைக்கி சனி பிரதோஷம் வேறு அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லாவித தோஷங்களும் போகக்கூடியது எல்லாவித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று அதுவும் நந்தி அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆரே கால் வரலும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்குறது சிவன் கோயிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகாமையும் மிகவும் விசேஷமான நாள் அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன்னா ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அதாவது திரு ஸ்ரவண விரதம் வருது அன்றைக்கி அன்றைக்கி சிரவண விரதம் அதாவது உத்திராட நட்சத்திரமும் இருக்குது ஒரு பத்து நாள் அதற்கு பிறகு ஸ்ரவண நட்சத்திரம் வருது ஸ்ரவோ சிரவண விரதம் வேறு வருது அன்றைக்கி அதனால் திருவோண விரதம் வந்து வைணவர்களில் ரொம்பவும் பிரசித்தி அவர்கள் வந்து திருவோணத்திற்கு விரதம் இருப்பார்கள் திரு என்ற அடைமொழி கொண்ட ரெண்டு நட்சத்திரங்கள் ஒன்று திரு ஆதிரை ஒன் மற்றொன்று திரு ஓணம் இந்த ரெண்டுத்துக்கு தான் வந்து ப்ரிஃபிக்ஸ் வந்து திருன்னு ஒரு உயர்ந்த நட்சத்திரமாக சொல்லக்கூடியது அதனால் திருவோணத்திற்கு உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் பெருமாளுக்கு நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கைங்கரியம்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம் என்னால் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறத சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மயங்கி நிற்க அதாவது மதி மயங்கக்கூடிய காலம் வேண்டாம் எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மதி மயங்கக்கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த வாரம் பார்த்தேன்னா ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனம் வரை அதற்கு முன்னாடி உங்களுடைய கீழே அதாவது இந்த யூடியூப் சேனலில் பார்த்தோம்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு பார்த்த உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க முதல்ல சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ராசி சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் வந்து இன்னும் அவள் நட்சத்திரமே சரியாக தெரியாமல் ராசியும் தெரியாத தெரியாமல் நிறைய பேர் இருக்கா அவள் வந்து துளாராசின்னு நினச்சின்னு இருப்பாள் விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் இருப்பாள் துளாராசி அர்ச்சனை பண்ணிட்டுருப்பாள் அதனால் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது இந்த சந்தி பார்த்து முதல்ல வந்து சந்தியை இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு லக்னத்தை குறித்து அதற்கு பிறகு உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன் என்ன அப்படின்றத சொல்ல முடியும் எளிய பரிகாரங்களையும் சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதுன்னு சொல்கிறேன் அதை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசிநாதன் பதினொன்றாம் இடத்தில் சூரியனோட சம்பந்தம் சூரியனோட சேர்ந்தர்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி கவலைப்படவே தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது பெரிய ஏற்றம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார் அதனால் வந்து உடல்நலத்தில் ஏற்றம் இருக்கும் என்னதான் கேது பகவான் உடல்நலத்தை சற்று பிரச்சனைகள் கொடுத்தாலும் குரு பகவான் பார்வையினாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் செவ்வாய் பகவான் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் வரை வந்து இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் ஆர்ட் டைரக்டர்ஸ் அவளுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் க கலைத்துறையில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிற நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் வரார் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆவணி மாதம் பிறகு பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறார் இதனால் வந்து செலவுகள் வரும் சுப செலவுகளாக இருக்கும் ஏன்னா ஏற்கனவே சுக்கர பகவானும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர வந்து ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் திடீர் பண வர வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு இன்டர்வியூலாம் வரும் எல்லாத்துலேயும் செலெக்ஷன்லாம் வரும் இருந்தாலும் தாமதம் இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால தாமதங்கள் இருக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் வேலையில் வந்து உங்களுக்கு வந்து அப்பாயிண்ட்மெண்ட் எல்லாத்தையும் கொடுத்து வச்சுருப்பாங்க வச்சுட்டு ஒரு ஒரு ஃபிஃப்டி டேஸ் கழித்து நாங்கள் திருப்பியும் சொல்கிறோன்னு எழுப்பாங்க இந்த மாதிரி இருந்துன்னே இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தில் வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்திங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ரெண்டாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து பதிமூணாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டு மணி வரல வருகிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தனஸ்தானத்தில் போய் உட்கார் அதிபதி இதன் மூலியமாக நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும் தொழிலில் அபி அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பத் பதி பதினே பதிமூணாந்தேதி அதிகாலை ரெண்டு மணியிலிருந்து தேதி காலை ஒரு பத்தே முகால் மணி வரலும் இருக்கிறது இந்த காலத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது சந்திர மங்கள யோகம் அமையிறது குரு மங்கள யோகம் அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா நினைத்தது அனைத்தும் கைகூடும் முயற்சிகள் அனைத்தும் அடையும் அது தவிர வந்து எழுத்துப் பணியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சமையல் கலை வல்லுநர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் விவசாயிகள் விவசாயம் சார்ந்த பொருட்களில் இருக்கிறவளுக்கு பெரிய திடீர் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பதினஞ்சாந்தேதி மாலை ஒரு நாலரை மணிலேருந்து பதினேழாம் தேதி அதாவது பதினைஞ்சாந்தேதி காலை ஒரு பத்தரை மணியிலேருந்து பதினஞ்சு பதினேழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது திக்பலம் அடைகிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் அதிபதி திக்பலம் அடைகிறதன் மூலியமாக லாபம் அதிகமாக பெருகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வழிவோர் போகக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் உங்களுக்கு புதிய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் லாபஸ்தானாதிபதியே அஞ்சா இடத்துல போய் இருக்கிறதுனால வியாபாரத்தில் பெரிய கொடி கட்டி மறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போய்ட்டு வரக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தேலையானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் தொய்வு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா கேட்டு போகான்னு இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு கன்னியா ராசிக்காரர்கள் குழந்தை பிராப்தி ஏற்படும் மற்றபடி பார்த்தாலும் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோயிலுக்கு போய்ட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சயங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்